அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய வீட்டில் ஆடி செவ்வாய் முதல் வாரம் நான் பண்ண எளிமையான பூஜையை தான் நான் வந்து இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதோடு கூட இன்றைக்கி வராகி அம்மனுக்கும் நம்ம முருகப்பெருமானுக்கும் நான் வெற்றிலை தீபம் ஏற்றிருக்கேன். வராகி அம்மனுக்கு வந்து பணப்பிரச்சனை தீரணும் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையில் வராகி அம்மனை நம்ம எப்படி வழிபட்டால் நம்மளுடைய பணப்பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிற ஆன்மீக தகவலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது இந்த தேய்பிரையில் வர்ற கீழே வந்து நம்ம வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபடுறது, செவ்வாய்க்கிழமையிலையும் வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால, ஆடி மாதம் அப்படிங்கிறதால வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வந்து நான் வந்து வணங்கியிருக்கேன். ஸோ கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணியிருக்கேன். ஸோ வேல்மாறல் பாராயணம் ரொம்ப சீக்கிரத்துலேயே நான் ஆரம்பிக்க போகிறேன். அந்த பதிவு உங்களுக்கு வந்து நான் வந்து எப்போ ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்கு வந்து மல்லிப்பூவில் அலங்காரம் பண்ணிவிட்டு நெல்லிக்கனி தீபம் ஏற்றணும் இன்றைக்கி. ஆனால் இன்றைக்கி வந்து நான் என்னால் ஏற்ற முடியல. ஸோ அதனால் வந்து வந்து நெல்லிக்காயை வந்து நான் வச்சுட்டு பஞ்சமுக தீபம் எப்பவும் போல் நான் ஏற்றிருக்கேன். ஸோ வாழைப்பழம் நெய்வேத்தியம் வச்சுருக்கேன், பால் நெய்வேத்தியம் வச்சுருக்கேன். இவ்வளோ தான் நான் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. இந்த அன்றைக்கி வந்து நம்ம இப்போ வரப்போகிற வியாழக்கிழமை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி வருது இல்லையா? அந்த பஞ்சமி அன்னைக்கு நம்மளுக்கு வந்து பண சம்பந்தமான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது சரியாகிறதுக்கு இந்த ஆடி மாதம் தேய்பிறை பஞ்சமியில் வந்து வராகி அம்மனை நம்ம இந்த மாதிரி சொல்லக்கூடிய முறையில் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா மற்ற நாட்களில் வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறத விட இந்த ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில் மற்றும் தேய்பிறை பஞ்சமி, பௌர்ணமி இந்த மாதிரி அஷ்டமியும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நாட்களில் இந்த பரிகாரத்தை செய்யறது வந்து கூடுதல் பலனை கொடுக்கும். நான் வந்து முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு அந்த வெற்றிலையுடைய காம்புகளை எல்லாம் நான் வந்து அந்த விளக்குலையே நம்ம போட்டுடணும். ஏன் அப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தீபம் எரிய எரிய நம்ம வந்து அந்த வெற்றிலை காம்பை நம்ம போடும்போது அந்த வெற்றிலையுடைய வாசனையும் அந்த வெற்றிலை காம்போட வாசனையும் சேர்ந்து நம்ம உடம்புல என்ன மாதிரியான வியாதிகள் இருந்தாலும் அது சரியாகிடும். அது நம்ம எரிய எரிய விளக்கு எரிய எரிய ஒரு விதமான நறுமணம் வரும் நம்மளுக்கு, அது நம்மளால் உணர முடியும். ஸோ இது வந்து நீங்களே நீங்கள் வீட்டில் ஏற்றி பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து அதை ஃபீல் பண்ண முடியும். ஸோ பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் எல்லாமே முடிச்சுட்டு நீங்கள் வந்து கந்தசஷ்டி பாராயணம் பண்ணும்போது நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் நீங்கள் உட்காரும்போது உங்களுக்கு அந்த நறுமணம் வர்றதை நீங்கள் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த செவ்வாய்க்கிழமையில் வெள்ளிக்கிழமையெல்லாம் இந்த பரிகாரத்தை நம்ம பண்ணுறதால தேய்பிறை பஞ்சமியில் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்கலாம். தேய்பிறை பஞ்சமி வந்து இந்த மாதம் வந்து ஜூலை மாதம் வந்து நம்மளுக்கு வந்து வியாழக்கிழமையில் வர்றதால நம்ம வந்து அம்பாள் வழிபாடு வந்து நம்ம வந்து மாலையில் பண்ணும் பொழுது நம்ம ஈவினிங் வியாழக்கிழமையில் 8 to 9 குரு ஓரை, அந்த ஓரையில் நம்ம பண்ணும்போது அம்பாளுடைய சிலையோ அந்த ஃபோட்டோ சிலை இருந்தது அப்படின்னா, முக்கியமான விஷயம் இதுதான், அம்மானுடைய சிலை இருந்தது அப்படின்னா நீங்கள் தினமுமே வந்து வராகி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுற ஒரு ஸ்டேஜில் இருப்பீங்க.
ஸோ அந்த அம்மனுடைய சிலைக்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வந்து எப்பவும் போல் பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம் இதெல்லாம் பண்ணிவிட்டு சந்தனாதி தைலம் அப்படின்றது ஒரு தைலம் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த தைலத்தை வாங்கி அந்த அம்மனுடைய சிலைக்கு நீங்கள் வந்து தடவி அபிஷேகம் செய்யணுங்க. இந்த சந்தனாதி தைலம் அப்படிங்கிறது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இறைவனுக்கு அபிஷேகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் இது. இந்த சந்தனாதி தைலத்தை வந்து வராகிக்கு அபிஷேகம் செய்தால் நம்மளுடைய கடன் சுமை குறையுங்க. எந்த வாரா கடன் எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்துடும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது தீந்துரும். உங்களுடைய வீட்டில் வந்து வராகியினுடைய திருவுருவ சிலை தான், சிலை இல்லை, நீங்கள் எப்படி இந்த வழிபாட்டை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வராகி அம்மனுடைய சன்னிதானம் பக்கத்தில் உங்கள் ஏதாவது ஒரு அம்மன் கோவிலில் வராகி அம்மனுடைய சிலையோ ஏதோ வச்சுருப்பாங்க சின்னதாக. அந்த கோவிலில் நீங்கள் போயிட்டு அந்த வராகி அம்மனுக்கு சந்தனாதி தைலத்தை நீங்கள் வாங்கி கொடுத்து அங்கே இருக்க குருக்கள் கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் வந்து அந்த தைலத்தை வந்து அந்த அம்மன் சிலைக்கு தடவிட்டு அவர் அபிஷேகம் பண்ணுவார். இதை வந்து நீங்கள் அவர்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க பண்ணுவாங்க. நீங்கள் வாங்கி கொடுத்த அந்த சந்தனாதி தைலத்தில் வந்து கோவிலில் இருக்கும் வராகி அம்மனுக்கு அபிஷேகம் செஞ்சாலும் உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கூடவே உங்களால் முடிஞ்ச அம்மனுக்கு வந்து சிகப்பு நிறத்தாலான புடவை வாங்கி அம்மனுக்கு சாத்துங்க. இந்த பூஜையை செய்யும்போது சிகப்பு நிறத்தில் இருக்கும் செவ்வரளி பூக்கள், இந்த மாதிரி செம்பருத்தி பூக்கள், இந்த மாதிரி பூக்களை வந்து வாங்கி நீங்கள் வந்து அப்படியே சமர்ப்பணம் பண்ணிடுங்க. இதோட சுமங்கலி செட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செட்டையும் வாங்கி அம்மனுக்கு நீங்கள் வந்து சமர்ப்பணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அம்பாளுக்கு வந்து பிரீத்தி ஆகிடும். அது கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து கருநீல புஷ்பம் கிடைச்சாலும் அதை வாங்கி சாத்திருங்க. இந்த அபிஷேகம் செய்யும்போது உங்கள் மனசு முழுவதும் நீங்கள் வந்து அந்த பண கஷ்டம் தீரணும், கடன் சுமை குறையணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டுமே இருக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் ஒரு சில நாட்களிலேயே நீங்கள் நல்ல மாற்றத்தை உணர்வீங்க. உங்களுடைய நிலைமைகள் வந்து மாற ஆரம்பிக்கும். இந்த வராகி அம்மனை இந்த ஆடி மாதத்தில் ஒரே ஒரு நாளாவது நான் சொன்ன இந்த முறைப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு வழிபாடுமே நம்ம நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு உண்டான பலன் தனியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதனால் இப்போ வரப்போகிற வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம வராகி அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு இந்த மாதிரி வந்து நம்ம வந்து சந்தனாதி தைலத்தில் அபிஷேகம் பண்ணி நம்ம வந்து, அல்லது சந்தனாதி தைலத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் வந்து நீங்கள் வந்து அதை ஓப்பன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட போதும். அன்றைக்கி நம்ம வந்து அம்மனுக்கு பக்கத்தில் எந்த வித தோஷமும் கிடையாது. அதுக்கு நீங்கள் பாருங்கள், இந்த பரிகாரத்தை பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறத கண் கூட உங்களால் உணர முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலை தீபம் அப்படிங்கிறதும் அதுவுமே வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து இந்த ஆடி மாதத்தில் கடன் பிரச்சனைகள் சரியாகிறதுக்காக நம்ம வந்து முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டு ஏற்றுற தீபம் தான். அதுதான் நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு பால் நிவேதனம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு அம்மனுக்கு பிடிச்ச எந்த நைவேத்தியமாக இருந்தாலும் பண்ணலாம். எதுவுமே முடியாதவங்க பானகம் நைவேத்தியம் பண்ணி உங்கள் பூஜையை முடிச்சுக்கோங்க. விரதம் இருக்கிறவங்க காலையிலேருந்து பூஜை முடிகிற வரைக்கும் எதுவுமே சாப்பிடாம இருந்து பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.